Baakiyalakshmi சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே கோபி பாக்கியாவோட ஹோட்டலை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்காக இங்கே தானே ஒரு ஷெஃப்பை ஏற்பாடு பண்ணி அங்கே அனுப்புகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாக்கியாவும் அவர்கிட்ட பேசி, நல்ல பெரிய ஷெஃப் தான் போல், இனி நமக்கு பிரச்சனை இல்லை, நாம் அங்கே கிச்சனில் நின்று வேலை செய்யணும்னு அவசியமே கிடையாது, இந்த ஷெஃபே நல்லபடியாக பார்த்துப்பாங்க அப்படின்னு ஷெஃப் மேலே ரொம்பவே நம்பிக்கையாக இருக்காங்க. இங்கே கோபி மூலமாக தான், கோபியால் தான் இந்த ஷெஃப் இங்கே பாக்கியாவோட ஹோட்டலுக்கு வேலை பார்க்க வந்திருக்காருன்னு தெரியாததால் இங்கே பாக்கியாவும் அங்கே இருக்க எல்லா ஸ்டாஃப்கிட்டையுமே இனி ஷெஃப் சொல்கிறபடி கேளுங்க, அது மட்டும் இல்லாமல் என்னென்னலாம் சமைக்கணும்னு நான் லிஸ்ட்டு போட்டு கொடுத்துருவேன், இனி நீங்கள் தான் நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே நம்பிக்கையாக பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃபும், பாக்கியாக்கா நீ கவலைப்படாதக்கா, இனி நீ நல்லா ரெஸ்ட் எடு, நாங்கள் எல்லாரும் நல்லபடியாக பார்த்துக்குறோம், நீ எதிர்பார்த்த மாதிரியே ஹோட்டல் பெரிய லெவலுக்கு வரப்போகுது பாரு அப்படின்னு சொல்ல இங்கே பாக்கியாவும் ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. இங்கே கோபி அனுப்பின ஷெஃப்பும் பாக்கியா சொன்ன மாதிரியே முதல்ல நல்ல வேலை செஞ்சிட்ருக்காரு. அது மட்டும் இல்லாமல் முதல்ல இந்த ஹோட்டலோட ஓனர் பாக்கியா மேடத்தை நம்மளை நம்ப வைக்கணும், அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கோபி சார் சொன்ன மாதிரியே நம்ம இங்கே செஞ்சு பாக்கியா மேடம்க்கு ஹோட்டலே இல்லாமல் செய்யணும் அப்படின்ற மாதிரி பெரிய திட்டம் போட்டு அந்த ஷெஃப்பும் எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செய்கிறாரு. இங்கே அங்கே ஷெஃப் சமைக்கிறதெல்லாம் பார்த்து இங்கே பாக்கியாவும் உண்மையாகவே நம்பிடுறாங்க, இவர் நல்ல பெரிய ஷெஃப் போல், அதான் இவ்வளோ அருமையாக சமைக்கிறாரு, நமக்கு தெரியாத பல விஷயமும் அந்த ஷெஃபுக்கு தெரிய வருதே, இப்படியே இவர் ரொம்ப நல்லா புதுவிதமான டிஷ்ஷஸ்லாம் சமைச்சா வரக்கூடிய கஸ்டமர்ஸ் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, அதனால நம்ம ஹோட்டலும் நல்ல ஒரு பேரும் புகழும் அடையும் அப்படின்னு சொல்லி ஷெஃப் மேலே உள்ள நம்பிக்கையிலையும் ஷெஃப் வந்து இங்கே கோபி சொன்ன மாதிரிலாம் கேட்டு இங்கே செய்கிறதுனால இங்கே ஷெஃப் மேலே ரொம்பவே நம்பிக்கை வைக்கிறாங்க பாக்கியா. இங்கே கோபி அங்கே பாக்கியாவோட ஹோட்டலில் என்னெல்லாம் நடக்குது, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் அந்த ஷெஃப் மூலமாக கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. இப்படி பாக்கியாவோட ஹோட்டலை பற்றியே யோசனை பண்ண கோபி தன்னுடைய பிஸ்னஸை பற்றி யோசிக்கவோ இல்லை கவனிக்கவோ மறந்துடுறாரு. எப்பயுமே இந்த பாக்கியாவை ஏதாவது செய்யணும்னு சொல்லி ஷெஃப் கிட்ட சொல்லி சொல்லி செய்ய வைக்கிறாரே தவிர்த்து தன்னுடைய க்ளவுட் கிச்சன் பிஸ்னஸில் இங்கே வேலை பார்க்குற ஷெஃப் சரியாக சமைக்கிறாரா இல்லை ஸ்டாஃப் எல்லாருமே சரியாக தான் வேலை பார்க்குறாங்களான்னு கொஞ்சம் கூட கவனிக்காமல் தன்னுடைய கவனம் எல்லாத்தையுமே பாக்கியா பக்கமே திருப்பினதால இங்கே இங்கே கோபியோட க்ளவுட் கிச்சனில் வேலை பார்க்குற ஷெஃப்பும் எப்போ பார்த்தாலும் இந்த கோபி சாருக்கு இதான் வேலை, நம்மக்கிட்ட சரியாக எதை பற்றியும் பேச மாட்டேங்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் நம்மளை கோவப்பட்டு திட்டிக்கிட்டே இருக்காரு, வர வர இந்த கோபி சார் நடந்துக்கிறது எதுவுமே சரியில்லை, நிறைய ஆர்டர் வந்து சேருது, என்ன சமைக்கணும் ஏது சமைக்கணும், ஹோட்டலில் என்ன இல்லை ஏது இல்லைன்னு நம்ம சொன்னால் கூட அதை கவனிக்க மாட்டேங்கிறாரு, அப்படி இருக்கும்போது நாம் எப்படி இந்த ஹோட்டலில் வேலை பார்க்க முடியும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இதையே வந்து கவனிக்கிறாரு இங்கே கோபியோட ஃப்ரெண்டும். அது மட்டும் இல்லாமல், டே கோபி, முதல்ல உன்னுடைய வேலையை நீ கண்ணும் கருத்துமாக செய்ய, அதுக்கப்புறமா பாக்கியாவை என்ன செய்யலான்னு யோசிக்கலாம், அங்கே தான் ஷெஃப்பை அனுப்பி வச்சிருக்கியே, எவ்வளவோ எடுத்து சொல்லியும் கேட்காம நீ தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்க, ஆனால் பிரச்சனைன்னு வந்தால் நீ எதையுமே தாங்கிக்க போகிறதில்ல, பார்த்துக்கிட்டே இரு, அதுக்கு முன்னாடி உன் ஹோட்டலில் என்ன நடக்குதுன்னு முதல்ல பாருடா, ஒழுங்காக அவங்க ஆர்டர்லாம் அனுப்புகிறாங்களா இல்லை நீ சொன்ன உணவை தான் சமைக்கிறாங்களான்னு உனக்கு தெரிய வேண்டாமா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஷெஃப் இருக்காரு பார்த்துப்பாரு, என் ஹோட்டலை பற்றியோ என் பிஸ்னஸை பற்றியோ இப்போதைக்கு கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நான் நல்லா இங்கே வந்து ஃபுட்டெல்லாம் கரெக்டான டைமுக்கு டெலிவரி கொடுத்து இங்கே ஷெஃப்பும் ரொம்ப பிரமாதமாக அருமையாக சமைக்கிறதால எனக்கு அதிகமான ஆர்டர்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது செந்தில். நான் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மாதம் லட்சக்கணக்கில் சம்பாதிச்சிட்ருக்கேன். இது எல்லாத்துக்குமே காரணம் ராதிகா தான். ஏன்னா ராதிகா மூலமாக எனக்கு நிறைய ஆர்டர் கைவசம் வந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய கல்யாணத்துக்கும் இப்போ வந்து எங்களுக்கே நிறைய ஆர்டர் கொடுத்துட்ருக்காங்க தெரியுமா அப்படின்னு தன்னுடைய பிஸ்னஸ் மூலமாக அதிகமாக சம்பாதிக்கிறத பற்றியெல்லாம் தான் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி தன்னைத்தானே ரொம்பவே பெருமையாக பேசிகிட்டு இருக்காரு கோபி. இங்கே இன்னொரு பக்கம் இங்கே கோபி யாருக்குமே தெரியாமல் இங்கே பாக்கியாவோட ஹோட்டலில் வேலை பார்க்குற ஷெஃபுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே ஷெஃப்பும் நல்லா சமைச்சிட்டு இருக்கும்போது இப்போ எதுக்கு கோபி சார் ஃபோன் பண்ணுறாருன்னு தெரியலையே, இங்கே எல்லாரும் இருக்கும்போது கோபி சார் கிட்ட பேசினா நான் தான் வசமாக மாட்டிப்பேன். பணத்துக்கு ஆசைப்பட்டு இங்கே ஷெஃபாக நான் வந்து சேர்ந்தது மட்டும் இல்லாமல் கோபி சார் சொன்னதை வேற செய்யணும், வேறு வழி இல்லை, பேசி தான் ஆகணும்னு சொல்லிட்டு மறைஞ்சு மறைஞ்சு போய் கோபி கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. உடனே கோபியும், ஆமாம் ஷெஃப், அங்கே எப்படி வேலையெல்லாம் நல்லா போயிட்டுருக்கா, அந்த பாக்கியாவுக்கு பெரிய பெரிய ஆர்டர்லாம் கிடைக்குதா என்ன அப்படின்னு கேட்க, சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், இங்கே வரக்கூடிய கஸ்டமரை கவனிக்கவே அவங்களால முடியல, அப்படி இருக்கும்போது உங்களை மாதிரிலாம் அவங்களால பெரிய ஆர்டர் எடுத்து செய்ய முடியுமா என்ன, அப்படி நான் செய்யவும் விட போகிறதில்ல, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, நீங்கள் நினச்சது மட்டும்தான் நடக்கும். பாக்கியா இன்னும் கொஞ்ச நாளில் ஹோட்டல் இல்லாமல் வீட்டில் உட்கார போகிறாங்க பாருங்க, நீங்கள் நினச்சது எல்லாத்தையுமே நடத்தி வைக்க தானே நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி இங்கே ஷெஃப் தனியாக போய் கோபிக்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசி இங்கே பாக்கியாவோட ஹோட்டலில் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு இருக்கேன். அந்த சமயம் அங்கே போயிடுறாங்க பாக்கியா. பாக்கியாவை பார்த்த உடனே ஷெஃப் ரொம்பவே பதறி போயிடுறாரு, பயப்படுறாரு. என்ன நம்ம பேசிட்டு இருந்த எல்லாத்தையுமே இந்த பாக்கியா மேடம் கேட்டுட்டாங்களோ அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்க அங்கே வந்த பாக்கியாவும், என்ன ஷெஃப் இதெல்லாம், நீங்கள் இப்படி வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஃபோன் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், ஆனால் பல முறை பார்த்துட்டேன் இப்படி தான் யாருக்குமே தெரியாமல் ஒதுங்கி ஒதுங்கி ஒளிஞ்சு ஒளிஞ்சு நின்று ஃபோன் பேசிகிட்டு இருக்கீங்க, அப்படி யார்கிட்ட தான் பேசுகிறீங்க? வேலை செய்யும் போது இப்படி ஃபோன் பேசக்கூடாதுன்னு சொல்லியும் நீங்கள் ஏன் இப்படி கேட்காம செய்கிறீங்க? நீங்கள் செய்கிறதெல்லாம் சரியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல போய் வேலையை பாருங்கள், அங்கே எவ்வளோ கஸ்டமர்ஸ் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, நீங்கள் இப்படி வேலையை பார்க்காம இருக்கீங்களே அப்படின்னு சொல்ல, இல்லை பாக்கியா மேடம் வீட்டிலேருந்து ஃபோன் வந்துச்சு, அதனால தான் கொஞ்சம் முக்கியமான விஷயம் பேசிகிட்டு இருந்தோம், இனி அப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேலையை பார்க்க போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாக்கியாவும் அந்த ஷெஃப் என்ன செய்கிறாரு, எப்படி சமைக்கிறாரு அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையுமே கவனிக்கிறாங்க. இங்கே வரக்கூடிய கஸ்டமர்கிட்ட கேட்குறாங்க, இப்போ இந்த சாப்பாடெல்லாம் நல்லா இருக்குதுங்களா, நீங்கள் உங்களுடைய கருத்தை இந்த புத்தகத்தில் எழுதி வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சாப்பிட்ட எல்லாருமே சாப்பாடு சுமாராக தான் இருக்குது, முன்ன மாதிரியெல்லாம் ருசியாக இல்லை அப்படின்னு சொல்லி எழுதி வைக்கிறாங்க. உடனே பாக்கியாவும் ஷெஃப் சமைக்கும்போது நல்லா சூப்பராக சமைக்கிறாரு, அப்படி இருக்கும்போது ஷெஃப் சமைக்கிற சாப்பாடு எதுக்காக கஸ்டமருக்கு பிடிக்கலன்னு தெரியலையே, இப்படியே போச்சுன்னா வரக்கூடிய கஸ்டமர்ஸும் ரொம்பவே கம்மியாயிருவாங்க, நம்மளால் எதிர்பார்த்த அளவுக்கு சம்பாதிக்க முடியாமல் போயிருமே, வீட்டு பொறுப்பு எல்லாத்தையும் நான் தான் பார்த்துட்ருக்கேன், என் பசங்களை நம்பி நான் இல்லை, இந்த ஹோட்டலில் நல்ல வருமானம் வந்தாதான் எங்கள் ஸ்டாஃபுக்கும் சம்பளம் கொடுக்க முடியும், என் குடும்பத்தையும் நல்லபடியாக பார்த்துக்க முடியும், என்ன ஷெஃப் நிறைய நிறைய ஹோட்டலில் வேலை பார்த்துருக்கேன், எனக்கு நிறைய அனுபவம் இருக்குது, நான் இப்படி சமைப்பேன் அப்படி சமைப்பேன் தன்னை பற்றி ரொம்ப புகழ்ந்து பாராட்டி பேசினாரு. ஆனால் சமைக்கிற எதுவுமே சாப்பிட்ற மாதிரியே இல்லையே, இவர் உண்மையாகவே ஷெஃப் தானா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க பாக்கியா. அது மட்டும் இல்லாமல் ஷெஃப் எதுக்காக இப்படி செய்கிறாரு, உண்மையாகவே இவருக்கு சமைக்க தெரியுமா தெரியாதா, ஏதாவது கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ஒவ்வொரு விஷயத்தையுமே கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே ஷெஃப்பும் அவருக்கு தெரிஞ்ச மாதிரிலாம் சமைக்கிறாரே தவிர்த்து இப்படி தான் சமைக்கணும் அப்படின்னு வரக்கூடிய கஸ்டமருக்கு தர தரமான உணவை கொடுக்கணும், ஆரோக்கியமான உணவை கொடுக்கணும்னு சொல்லிலாம் யோசிக்காம கோபி சொன்ன மாதிரியே அங்கே பாக்கியாவோட கிச்சனில் ஒவ்வொரு வேலையும் மெதுவாக செய்ய ஆரம்பிக்கிறாரு. இது எல்லாத்தையுமே கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க பாக்கியா. இங்கே கோபி அனுப்புன ஷெஃப்பும் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அந்த சமயம் அவருக்கு திடீர்னு கோபி கிட்ட இருந்து ஃபோன் கால் வருது. இதை எடுக்கலாமா வேண்டாமா, ஏற்கனவே பாக்கியா மேடம் வேலை செய்யும் போது ஃபோன் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே, என்ன பண்ணேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை சைலண்ட்ல போட்டுட்டு அவர் பாட்டுக்கு வேலை பார்க்குறாரு. வேலை பார்க்குறது மட்டும் இல்லாமல் அங்கே வந்த கஸ்டமர்ஸ் எல்லாத்தையுமே கவனிச்சுட்டு இருக்கும்போது இங்கே ஃபோன் வந்து ரிங் ஆகிட்டே இருக்குது. அந்த சமயம் அங்கே போன பாக்கியா, என்ன இந்த ஷெஃப் வர வர சொல்கிறத எதையுமே கேட்க மாட்டேங்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு யாருடைய ஃபோனுன்னு எடுத்து பார்க்க அங்கே கோபியோட ஃபோன் நம்பர் இருக்கிறத பார்த்துடுறாங்க. என்ன கோபியோட ஃபோன் நம்பர் இந்த ஷெஃபோட மொபைலில் இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. கோபி எதுக்காக ஷெஃப்க்கு ஃபோன் பண்ணுறாரு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் ஒரு பிரச்சனை இருக்குது, எதான் என்ன உண்மையை அந்த ஷெஃப் மறைக்கிறாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லி உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக இங்கே பாக்கியாவும் அந்த மொபைலை ஆன் பண்ணுறாங்க. இங்கே ஷெஃப் தான் பேசுகிறாருன்னு நினச்ச கோபி ரொம்ப சந்தோஷமா, சூப்பர் ஷெஃப், நான் சொன்ன மாதிரியே நீங்கள் நல்லா வேலை பார்க்குறீங்க, அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாகவே அந்த பாக்கியாவோட தொழிலை ஒன்றும் இல்லாமல் செய்யணும், நான் சொன்ன மாதிரி செய்யுங்க அப்படின்னுட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போவே அந்த பாக்கியாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே வர கஸ்டமர்ஸோட எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வந்திருக்கும். நீங்கள் நான் சொன்ன எல்லாத்தையுமே சரியாக செஞ்சிட்ருக்கீங்க, அதனால் நீங்கள் கேட்ட பணத்தை விடையும் அதிகமான பணத்தை நான் உங்களுக்கு போட்டு விட்டுருக்கேன், அதனால் அதெல்லாம் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி சாயந்தரம் நம்ம ரெண்டு பேரும் எப்பயுமே சந்திக்கிற இடத்துக்கு நீங்கள் வந்துடுங்க, மீதி அங்கே பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோபியும் ஷெஃப் கிட்ட தான் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னு நினச்சிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. இப்போ தான் பாக்கியாவுக்கு தெரியுது, இதனால தான் ஷெஃப் இங்கே அடிக்கடி ஃபோன் வரும்போதெல்லாம் யாருக்குமே தெரியாமல் ஒளிஞ்சு ஒளிஞ்சு பேசிகிட்டு இருந்தார் போல. அப்போ இவர் கோபி அனுப்புகிற ஆள் தானா அப்படின்னு சொல்லி இங்கே யோசிக்கிறாங்க. ஏதாவது செய்யணுமே, இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து எப்படியாவது கையும் களவுமா பிடிக்கணும், நம்ம வசமாக இவங்களை ஏதாவது செய்யணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கோபிக்கு ஒரு பெரிய ஆர்டர் கிடைக்குது. அதால் கோபி ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. உடனே ஷெஃப்பையும் அங்கே உள்ள வேலை பார்க்குற ஸ்டாஃபையும் கூப்பிட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரியான பெரிய பெரிய ஆர்டர்லாம் எப்பயாவது தான் கிடைக்கும், அதனால் இந்த ஒரு வாய்ப்பை நம்ம தக்க வச்சுக்கணும், இதை வந்து தவற விட்டுறக்கூடாது, நீங்கள் சமைக்கிறதுல தான் இருக்குது, இதன் மூலமாக எனக்கு நீங்கள் ஹோட்டலோட பேரையே வந்து பெரிய லெவலுக்கு கொண்டு போக போகிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கு. அதுக்கு ஷெஃப்பும் கவலைப்படாதீங்க கோபி சார், இந்த ஏற்கனவே காம்படிஷனில் நீங்கள் ஜெயிச்சிருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்மளோட ஹோட்டலோட பேர் ரொம்பவே பெரிய லெவலில் தான் இருக்குது, அதனால் நல்லபடியாக நாங்கள் சமைப்போம், உங்களுக்கு ஒரு நல்ல பேரெல்லாம் வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சமைக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த ஃபுட் எல்லாத்தையுமே அவங்க சொன்ன இடத்துக்கு கரெக்டான சமயத்தில் டெலிவரி கொண்டு போய் கொடுக்கணுன்றதுக்காக ஷெஃப்பும் அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் எல்லாருமே அங்கே நல்லா வேலை பார்த்துட்ருக்காங்க. அப்படி இருக்கும்போது இங்கே கோபி சொன்ன மாதிரியே ஷெஃப்பும் ரொம்பவே ஆர்வமாக சமைக்கிறாங்க. சமைச்ச சாப்பாடை அந்த ஆர்டர் கொடுத்த இடத்துக்கும் அனுப்பி வைக்கிறாங்க. அங்கே ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடக்குது. அதில் பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வந்திருக்காங்க. இங்கே கோபியோட ஹோட்டல்லேருந்து தான் வந்திருக்கு சாப்பாடுன்னு சொல்ல அவங்க எல்லாருமே ரொம்ப பரவாயில்ல, அது ரொம்ப ஃபேமஸான ஹோட்டல் தான் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நிறைய பேருக்கு அந்த சாப்பாடு ஒத்துக்கவே இல்லை. என்ன இதை சாப்பிட்டதுக்கு அப்புறமா எங்களுக்கு ரொம்பவே முடியாமல் ஆகுதேன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வாந்தி வருது. அவங்களால முடியாமல் அங்கே மயங்கி மயங்கி எல்லாருமே மயங்கி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹோட்டலில் வந்த சாப்பாடை சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் நிறைய பேருக்கு இப்படி இருக்குதுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்லையும் அட்மிட் பண்ணிடுறாங்க. அங்கே டாக்டர் செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறமா இவங்க எல்லாரும் சாப்பிட்ட சாப்பாடில் தான் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கு, அதனால தான் இதை ஒத்துக்காமல் இவங்களுக்கு இந்த மாதிரி வாந்தி மயக்கம்னு போன இந்த மாதிரிலாம் வந்திருக்குதுன்னு சொல்லிடுறாங்க. அந்த ஆர்டர் கொடுத்தவங்களும் யோசிக்கிறாரு, இந்த கோபியோட க்ளவுட் கிச்சன் பெரிய ஹோட்டல் ஆச்சே, அப்படி இருக்கும்போது எப்படி இந்த மாதிரி எங்களுக்கு உணவு ஒத்துக்காம போச்சு, ஒருவேளை அவர் தரமில்லாத வந்து உணவை கொடுத்துட்டாரா, நாங்கள் ஏற்பாடு செய்யும் போது அவ்வளோ பணத்தையும் கொடுத்து தானே நாங்கள் வந்து தரமான ஆரோக்கியமான உணவை கொடுக்கணும்னு சொன்னோம், ஆனால் இவர் இப்படி செஞ்சுட்டாரேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக இங்கே கோபி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. ஏன்னா பணத்தையும் கொடுத்துருக்கோம், ஆனால் அவங்க தந்த சாப்பாடு மூலமாக நிறைய பேர் இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்ததால கோபியோட க்ளவுட் கிச்சன் பிஸ்னஸுக்கு கோபி எதிர்பார்க்காத நேரம் போலீஸ் போகிறாங்க. போலீஸை பார்த்த உடனே கோபி பயப்படுறாரு. ஆமாம் என்னாச்சு சார்னு கேட்க, இன்றைக்கி நீங்கள் ஒரு பெரிய ஃபங்க்ஷனுக்கு சாப்பாடெல்லாம் உங்களுடைய ஹோட்டல்லேருந்து தானே கொடுத்து அனுப்புனீங்கன்னு சொல்லும்போது, ஆமாம் சார் என்னுடைய ஹோட்டல்லேருந்து தான் சுமார் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்பியிருக்கோம், நல்ல சூப்பரான ஒரு ஆர்டர் சார் அது அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சரிதான், உங்கள் ஹோட்டல்லேருந்து போன சாப்பாடை சாப்பிட்டுட்டு எத்தனை பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கன்னு தெரியுமா, அப்படி என்னத்தை தான் சமைச்சிங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டல் அங்கே பா கோபியோட ஹோட்டலில் இருக்க கிச்சனை போய் செக் பண்ணி பார்க்குறாங்க. அங்கே எல்லா சாப்பாடுமே ரொம்பவே தரம் இல்லாமல் இப்படி ஒரு மாதிரி இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு, என்ன சார் இது, பெரிய ஹோட்டல் வச்சுருக்கீங்க, நிறைய காம்படிஷனில் வர ஜெயிச்சிருக்கீங்க, ஹோட்டலில் கிச்சனை பாருங்கள் சார் இப்படியா இருக்கிறது, வேலை பார்க்குறவங்கள சொல்லி க்ளீன் பண்ணக்கூடாதா, அது மட்டும் இல்லாமல் தரமே இல்லாமல் ஆரோக்கியமே இல்லாத சாப்பாடை தான் நீங்கள் கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்கும் கொடுத்துட்ருக்கீங்களா, உங்களை நம்பி பெரிய பெரிய ஆர்டர் கொடுக்குறாங்களே, கொஞ்சமாவது இதெல்லாம் ஒழுங்காக நல்லபடியாக செஞ்சு கொடுக்கணும்னு யோசிக்க மாட்டீங்களா சார், இப்போ உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, எதுவுமே நீங்கள் பேச வேண்டாம், முதல்ல கிளம்புங்க அப்படின்னு சொல்லி கோபியை அங்கேருந்து போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. கோபியும் இதை எதையுமே எதிர்பார்க்காம பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு, பெரிய வருமானம் வரப்போகுதுன்னு பார்த்தா இப்படி போலீஸ் வந்து என்னை கூட்டிகிட்டு போகிறாங்களேன்னு சொல்லி தலை குனிஞ்சு நிற்கிறாரு. சார் நான் எந்த தப்புமே செய்யல சார் அப்படின்னு சொல்ல, நீங்கள் எந்த தப்புமே செய்யல. உங்கள் ஹோட்டல்லேருந்து போன சாப்பாடு மூலமாக நிறைய பேர் அங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க சார். அப்படி இருக்கும்போது உங்களை இப்படியே விட முடியுமா? உங்கள் ஹோட்டல் சாப்பாடுனால தானே சார், அதனால தான் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இந்த விஷயம் உடனே ராதிகாவுக்கும் தெரிய வருது. என்னது, கோபியோட க்ளவுட் கிச்சன்லேருந்து தரம் இல்லாத சாப்பாடை வந்து கொடுத்ததால நிறைய பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி ரொம்பவே இந்த விஷயத்தை கேட்டு பயந்து போன ராதிகாவும் இங்கே உடனே கோபியை பார்க்கறதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக அங்கே உள்ளே இருக்காரு கோபி. இங்கே உடனே ராதிகாவும், என்ன கோபி, உங்களுடைய பிஸ்னஸை ஒழுங்காக செய்ய முடியாதா? அங்கே இங்கன்னு கடனை வாங்கி லோன் வாங்கி உங்களுக்கு பிஸ்னஸை வச்சு கொடுத்தா இப்படியா செய்வீங்க? அங்கே இருக்க ஷெஃபையும் ஸ்டாஃபையும் நம்பின நீங்கள் கொஞ்சமாவது பொறுப்பாக நடந்திருந்தா இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்காது, நீங்களும் இப்படி இருந்த இந்த நிலமையில வந்திருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி கோபியை திட்டிகிட்டு இருக்காங்க. உங்களை நம்பி நான் இவ்வளோ பெரிய பிஸ்னஸை வச்சு கொடுத்தேன்ல, என்ன சொல்லணும் கோபி? இந்த பணம் எனக்கு என் பொண்ணுக்காகையாவது நான் உதவி உதவி செய்கிறதுக்காக பிற்காலத்துக்காக உதவி இருக்கும். ஆனால் உங்களை நம்ப போய் தான் இப்படி நான் அவமானப்பட்டு நிற்கிறேன்னு சொல்ல அந்த சமயம் இந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்ட பாக்கியாவும் அங்கே கோபியை பக்கத்துக்காக வராங்க. கோபி அங்கே பாக்கியா ரொம்பவே சந்தோஷமாக வரதை பார்த்து ரொம்பவே கோவப்படுறாரு. அங்கே வந்த பாக்கியாவும், என்ன கோபி சார் இப்படி வந்து நிற்கிறீங்களே, நீங்கள் இப்படி கம்பி எண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனாலும் நீங்கள் செஞ்ச விஷயம் அப்படிப்பட்டதாச்சே. நீங்கள் என் என்னுடைய ஹோட்டலை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்கு ஷெஃபெல்லாம் அனுப்பி வச்சிங்கல்ல, எனக்கு எப்பயும் இந்த விஷயம் தெரியும். ஆனால் என்ன ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினச்சிட்டு உங்கள் ஹோட்டலை இப்படி கவனிக்காமல் விட்டுட்டீங்களே, அதனால தான் இப்போ உங்கள் ஹோட்டலை வேற இழுத்து மூட போகிறாங்களாமே. உண்மையா கோபி சார்? இனி உங்களுக்குன்னு பிஸ்னஸ் கூட இல்லையா? சூப்பராக போச்சு. படிக்காத என்ன வந்து நீங்கள் எப் எவ்வளவோ வந்து அவமானப்படுத்தியிருக்கீங்க, படிக்காதவன்னு சொல்லி ஏளனமாக பேசியிருக்கீங்க. ஆனால் இன்னும் நான் தலை நிமிர்ந்து ஹோட்டலோட ஓனராக இருக்கேன். ஆனால் என்ன ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினச்ச நீங்கள் ஹோட்டல் இல்லாமல் இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? இந்த நிலைமைக்கு வந்தீங்கல்ல, அடுத்தவங்கள ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினச்சா இந்த நிலைமைக்கு தான் வந்து நிற்பீங்க. நீங்கள் அனுப்பின ஷெஃபையும் வெளுத்து வாங்கி வெளியில் அனுப்பிட்டேன். இனி உங்களால் என்னை ஒன்றுமே செய்ய முடியாது. பார்த்தீங்களா, என் ஹோட்டலில் ஏதாவது செய்யணும்னு நினச்ச நீங்கள் இப்போ இந்த நிலமையில இருக்கீங்கன்னா அதுக்கு காரணம் வேற யாருமே இல்லை, உங்களுடைய திமிரும் உங்களுடைய தேவையில்லாத அந்த எண்ணமும் தான். இப்போவும் சொல்கிறேன், என் வழியில் நீங்கள் தலையிடவே தலையிடாதீங்க, உங்கள் வேலையை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க பாக்கியா. இதை பார்த்த ராதிகா, என்ன கோபி என்னெல்லாமோ செஞ்சு வச்சுருக்கீங்க, அங்கே ஹோட்டலில் போய் அப்போ பிஸ்னஸை கவனிக்காமல் ராதிகா பாக்கியாவை ஏதாவது செய்யணும்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்க போய் தான் இப்போ ஹோட்டல் இல்லாமல் நிற்கிறீங்களா? இப்போ உங்களை நினச்சா எனக்கு அவ்வளோ கோவம் வருது. இப்போ சொல்கிறேன் கோபி, என் பேச்சை கேட்காம பாக்கியாவோட வழியில் தலையிட்டு ஏதாவது செய்யணும்னு நினச்சது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிஸ்னஸை நீங்கள் ஒழுங்காக பார்க்காம இருக்க போயிட்டு இனி உங்களுக்காகவோ இல்லை உங்கள் ஃபேமிலிக்காகவோ நான் உதவ போகிறதும் இல்லை, உங்கள் கூட நான் வாழ போகிறதும் இல்லை. இப்போ சொல்கிறேன், நீங்கள் இப்படியே உள்ளே இருங்க, அதுதான் நல்லது. அதுதான் உங்களுக்கும் நல்லது, பாக்கியா குடும்பத்துக்கும் நல்லது. நான் மையவை கூட்டிகிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கே போகிறேன். இப்போ உங்களுக்கு பிஸ்னஸும் இல்லை, நாங்களும் இல்லைன்னா நீங்கள் எங்கே நிற்கணும்னு தெரியும்ல. முதல்ல செஞ்ச தப்பெல்லாம் நினச்சி திருந்துங்க கோபி. இல்லைன்னா யாருமே உங்கள் கூட பேசக்கூட மாட்டாங்க. இப்படி நீங்கள் செய்ய போய் தான் உங்கள் வீட்டில் உள்ள யாரும் உங்களை ஏற்றுக்கவும் மாட்டேங்கிறாங்க, மதிப்பும் மரியாதையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு உங்கள் குணம் நல்லா தெரிஞ்சு போச்சு, நீங்கள் திருந்தவே மாட்டீங்கன்னுட்டு. நான் கிளம்புறேன் கோபி, உங்கள் கூட தான் நான் இனி வாழவே மாட்டேன், என் பொண்ணை நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவும் தன்னுடைய முடிவை சொல்லிடுறாங்க. என்னது இது, இந்த பாக்கியாவை எதுவும் இல்லாமல் செய்யணும், வீட்டில் உள்ள எல்லாரும் பாக்கியாவை ஒதுக்கி வைக்கணும், இந்த படிக்காத பாக்கியா சம்பாதிக்கவே கூடாதுன்னு நினச்சா இப்போ ராதிகாவும் என்னை விட்டு போறேன்னு சொல்லிட்டா, எனக்குன்னு இருந்த தொழிலும் இல்லாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு அழுக ஆரம்பிக்கிறாரு கோபி.